ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை யாராவது ஒருவர் சத்தமா மைக் எடுத்து படிக்கலாமா? யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் அதனுடைய 12ஆம் வசனம்.
மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
இது சத்தியத்தையும் அறிவீர்கள். எத்தனை வசனம்? யோவான் 8ஆம் அதிகாரத்துல எத்தனை வசனம்? சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். 38
32வது வசனம்.
8:32 படிங்க.
சத்தியத்தையும் அறிவீர்கள்,
சத்தியத்தையும் அறிவீர்கள்,
சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார்.
சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு உலகமே விடுதலைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது. எப்படியாவது ஒரு விடுதலை கிடைக்காதா? வியாதியிலிருந்து விடுதலை கிடைக்காதா? வறுமையிலிருந்து விடுதலை கிடைக்காதா? கடன் தொல்லையிலிருந்து விடுதலை கிடைக்காதா? இந்த மனுஷனுடைய நெருக்கடிகளிலிருந்து விடுதலை கிடைக்காதா? இப்படிப்பட்ட சண்டை சச்சரவுகள்ல இருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா? இந்த கேஸ்ல இருந்து, இந்த கோர்ட்ல கேஸ் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன்ல பிரச்சனை, எனக்கு கேஸ் இருக்குது, அதே மாதிரி என்னுடைய எதிராளி என்னை எதிர்த்து கொண்டே இருக்கிறான், இதுல இருந்தெல்லாம் எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா என்று உலகமே, உலகத்தில் உள்ள அத்தனை பேருமே ஒரு விடுதலைக்காக காத்திருக்கிறார்கள். விடுதலையை தேடி மனிதன் அலைகிற அலைச்சலுக்கு ஒரு அளவே இல்லை. அவ்வளவு அலைச்சல் அலையிறான் மனுஷன் விடுதலைக்காக. அல்லேலூயா. இந்த இடத்துல வந்திருக்கிறவங்கள எனக்கு விடுதலை வேண்டாம், எனக்கு விடுதலை வேண்டாம், நான் நல்லா தான் இருக்கேன், எல்லா விடுதலையும் எனக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்றவங்க கை தூக்குங்க. எனக்கு எல்லா விடுதலையும் கிடைச்சிருச்சு, நான் சந்தோஷமா இருக்கிறேன், எல்லா விடுதலையும் எனக்கு கிடைச்சு போச்சு. கிடைச்சிருச்சா? கிடைச்சிருச்சா? இல்ல. அல்லேலூயா. நானே சொல்றேன், எனக்கே விடுதலை நிறைய தேவைப்படுது.
நாமெல்லாம் மனிதர்கள், விடுதலைக்காக ஏங்குகிறவர்கள், விடுதலையை தேடி முயற்சிகளையும் பிரயாசங்களையும் ஒவ்வொரு நாளும் செலவிட்டுக் கொண்டிருக்கிறவர்கள். விடுதலை தான் நமக்கு ஒரு பெரிய டார்கெட்டா இருந்துகிட்டு இருக்கு. எத்தனை பேருக்கு விடுதலை தான் எனக்கு முக்கிய நோக்கம், நான் விடுதலை பெறத்தான் இங்கே வந்திருக்கிறேன், என் ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுக்கணும் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க. அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில விடுதலை வேண்டும். சரி, உங்களுக்கு எத்தனை விதமான விடுதலை வேண்டும் என்று சொல்லி பார்ப்போமானால், ஆவியிலே விடுதலை வேண்டும், ஆத்துமாவிலே விடுதலை வேண்டும், சரீரத்திலே விடுதலை வேண்டும். ஆனால் இப்ப இருக்கிற எல்லாருடைய சிந்தனை என்னன்னா, எனக்கு சரீரத்துக்கு ஒரு விடுதலை கிடைச்சிட்டா போதும், சரீரத்தினுடைய விடுதலை எனக்கு கிடைச்சா போதும், சரீரத்திற்கு எனக்கு நல்ல சுகம் கிடைச்சிட்டா போதும், சரீரத்தில் இருக்கிற நோய் தீர்ந்தா போதும், சரீரத்தில் இருக்கிற கஷ்டம் மாறினா போதும், என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை மாறினா போதும், எனக்கு ஏதோ கிடைக்க வேண்டியது எனக்கு கிடைக்க வேண்டிய உலகத்துல கிடைச்சிட்டா போதும், இதுதான் எனக்கு விடுதலைன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா ஆவியிலையும் ஆத்மாவிலையும் ஒரு விடுதலை வேணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சபைக்கு வர்றீங்க, இத்தனை வருஷமா இத்தனை காலமா சபைக்கு வர்றது நீங்க எல்லாம் வர்றீங்க. ஆனா நீங்க விடுதலையை ஏங்குவது, விடுதலைக்காக காத்திருப்பதெல்லாம் சரீரம் சார்ந்ததுதான். ஆவியின் விடுதலையும் ஆத்ம விடுதலையும் உங்களால பெற்றுக்கொள்ள முடியல, அதை பற்றி யோசிக்கவும் தெரியல. அல்லேலூயா. அப்படிப்பட்ட எண்ணம் இருக்குமானா அதை நீங்க மாத்தணும். மூன்று விடுதலையை இப்ப நீங்க தேடணும். சரீர விடுதலை உங்களுக்கு கிடைக்கும், ஆத்ம விடுதலையும் நீங்கள் ஆண்டவரிடத்துல கேட்டு தெரிந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆவியின் விடுதலையும் நீங்க என்ன பண்ணணும்? பெற்றுக்கொள்ளணும். சரி, அதற்கான வசனங்களை நான் சொல்றேன். முதல்ல சரீர விடுதலைக்காக நான் வசனங்களை சொல்றேன். சரீர விடுதலை முதல்ல உங்களுக்கு தேவை. ஏன்னா ஆண்டவரிடத்துல வருகிறவர்கள் ஏழைகள், ஒடுக்கப்படுகிறவர்கள். அல்லேலூயா. ஏழையானவன் கர்த்தருக்கு தன்னை அர்ப்பணிக்கிறான். அப்ப ஏழை தான் தேவனிடத்துல வாரான். அப்போ முதல் முதல்ல உனக்கு கிடைக்க வேண்டிய விடுதலை எதுலதான்? சரீரத்துல தான். ஆனா அதுதான் முழுசு அப்படின்னு நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் இன்னைக்கு ஆண்டவர் என்னோட பேசுறார். நான் காலையில படுக்கையிலிருந்து எழும்புறேன். ராத்திரி 11 மணிக்கு தான் வந்தோம்.
11:30க்கு வந்தோம், 12 மணிக்கு தான் படுத்தோம். திருவண்ணாமலையில ஒரு ஹீலிங் குரூசேடு நடக்குது. ரவி ஆபிரகாம் என்று சொல்லுகிற ஒரு பெரிய தேவனுடைய ஊழியக்காரர், யெகோவா ராஃபா சுகமளிக்கும் தேவன் என்ற ஒரு பெரிய டீம் வந்து கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு லாஸ்ட் நாள். நேத்தாயிலும் போயிடலாம்னு நினைச்சுக்கிட்டு போனேன். செம கூட்டம், நல்ல கூட்டம், நிறைய பேருக்கு சரீர விடுதலை, நிறைய பேருக்கு அற்புதங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. எல்லாரும் மேடையில போய் சாட்சி சொல்லியிருந்தாங்க. பார்த்து இருந்துட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு புறப்பட்டாலும், ஒரு 9:30க்கு மேல புறப்பட்டாலும் வந்து சேர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. சரி இருக்கட்டும். சரீர விடுதலை உங்களுக்கு தேவை. அல்லேலூயா. சரீரத்துல வியாதி தீரணும், வேணும், உண்மைதான். கடன் தொல்லை கஷ்டங்கள் தீரணும், வேணும், உண்மைதான். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற நெருக்கடிகள் மாறணும், சரிதான், தேவைதான். அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு எதிராளிக்கு இருக்கிற போராட்டம் நீங்கணும், ஒரு அமைதியில் உள்ள சமாதானம் உள்ள வாழ்க்கை வாழணும். ஓகே. பிள்ளைய வயிற்றில சுமந்து கொண்டிருக்கிறவர்கள் சுகப்பிரசவமா அதை பெற்றெடுக்கணும். அது ஒரு பெரிய டெலிவரன்ஸ். டெலிவர்னாலே விடுதலைன்னு அர்த்தம். ஆமென். இப்படி எல்லாம் விடுதலை தேவைதான். கடன் தொல்லையிலிருந்து விடுதலை தேவைதான், எல்லாம் தேவைதான். ஆனா நீ மூன்று தேவையை உடையவன் என்பதை மறந்துடக்கூடாது. அல்லேலூயா. சரி, சரீர விடுதலையை நம்ம பார்க்கலாம். சங்கீதம் 50:15 ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ சங்கீதம் 50:15 சொல்லி இருக்கிறபடி உனக்கு வருகிற ஆபத்திலிருந்து ஒரு விடுதலை வேண்டுமானால், இந்த சரீரத்துக்கான விடுதலை வேண்டுமானால், நீ ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டா போதும், உன்னை கர்த்தர் விடுவிக்கிறார். அல்லேலூயா. விடுவிச்சவனை ஏசப்பா என்ன விடுவிச்சிட்டார். ஒரு சின்ன பையன், அந்த சின்ன பையனுக்கு வாய் திக்கு திக்கு திக்குன்னு வருமா, பிறந்ததுல இருந்து அப்படித்தான் இருக்கான். ஆனா இப்ப மேடையில வந்து ஏசப்பா அல்லேலியா அல்லேலியான்னு கத்துறான். இவ்வளவு பெரிய பையன் தான், நம்ம சந்திர மாதிரி இருப்பான், அவ்வளவுதான். ஆண்டவர் நாக்க சுத்தம் பண்ணிட்டார். அவர் ஜெபம் பண்ணிட்டு இருக்காரு, அவர் நிக்கிறவர் ஜெபம் பண்றாரு, அவ்வளவுதான். அங்க நடந்துகிட்டே இருக்காரு, போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு பொம்பளை அங்கிருந்து வந்து வயசானது, என்னால உட்கார முடியாது, ரொம்ப நாளா இடுப்பு வலி முதுகு வலி, இப்ப இங்க வந்து ஐயா ஜெபம் பண்ணோன்னு எனக்கு சரியாயிடுச்சுன்னு உட்காந்து எந்திரிக்குது.
ஸ்தோத்திரம், அல்லேலூயா. இது மாதிரி நிறைய அற்புதங்கள் செஞ்சு நடந்துகிட்டே இருக்கு. இது என்னத்தை காட்டுதுன்னா, யெகோவா ராப்பா சுகமளிக்கிற தெய்வம் உன்னுடைய ஆபத்திலே உன்னை இருந்து விடுவிக்கிறார். நீ கூப்பிட்டதுனால வந்து விடுவிக்கிறார். அல்லேலூயா. எந்த தெய்வத்தை நோக்கி கூப்பிட்டாலும் அது விரைந்து வந்து விடுவிக்கும் என்று எந்த வேதத்திலையும் இல்லை, எந்த சரித்திரத்திலையும் இல்லை. கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லா சாமியும் கூப்பிட்டு கூப்பிட்டு மாண்டு போனவன் தான் நிறைய. ஆனால் இயேசுவை கூப்பிட்டவன் விடுவிக்கப்பட்டான். அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் அதுதான் உண்மை. அதனால இது சரீர விடுதலை. இன்னொரு வசனத்தை நாம் படிக்கலாம். எரேமியா 15ஆம் அதிகாரம் எடுத்துட்டீங்களா? எரேமியா 15ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் படிங்க. யாராவது ஒருத்தர் டக்குன்னு மைக் எடுத்தோ அல்லது சத்தமா எரேமியா 15:21.
நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து,
நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து,
உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்கலாக்கி,
பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்கிறார்.
விடுவிப்பேன் என்கிறார்.
அல்லேலூயா. பொல்லாதவன் கைக்கும் புட்டிச்சுக்கிட்டு உன்னை பலவந்தமா விட மாட்டேங்கிறவன் கைக்கு இருந்து உன்னை விடுவிப்பேன்னு சொல்றார். இன்னைக்கு எத்தனை பேரை பிசாசு பிடிச்சு வச்சுக்கிட்டு விட மாட்டேங்குது. எத்தனை பேரை இன்னைக்கு அநேக மனிதர்கள் பலவந்தமா பிடிச்சு வச்சுக்கிட்டு நீ கொடுத்துத்தாகணும், நீ பண்ணித்தாகணும், நீ செஞ்சுத்தாகணும், உன்னை விட மாட்டேன், இது எனக்கு தான் சொந்தம், நீ என்ன விட்டு போகணும்னா எல்லாத்தையும் விட்டுட்டு போ அப்படின்னு பலவந்தம் பண்ணி பிடிச்சுக்கிட்டு இருக்கிற அநேக வாழ்க்கை, அநேகருடைய வாழ்க்கை இன்னைக்கு பரிதாபமா தான் இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன். அல்லேலூயா. இது சரீர விடுதலை. இதுவும் என்ன விடுதலை? சரீர விடுதலை. எப்போ? இயேசுவை நோக்கி கூப்பிடுவோம். அப்பா எனக்கு உங்களை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு நீ ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது கண்டிப்பா உனக்கு விடுதலை கிடைக்கும். ஆமென். அடுத்த ஒரு வசனத்தை படிக்கலாம். எரேமியா 39:18. எரேமியா 39:18. சீக்கிரம் படிச்சீங்கன்னா சீக்கிரம் முடியும். எரேமியா 39:18.
உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன்.
உன்னை நிச்சயமாகவே விடுவிப்பேன்,
நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை.
நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை,
நீ என்னை நம்பினபடியால் உன் பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளை,
நீ என்னை நம்பினபடியால் உன் பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளைன்னு சொல்ற. அல்லேலூயா.
கொள்ளையின் பொருளை போல,
கொள்ளை பொருளை போல இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
அல்லேலூயா. எப்படி ஒரு கொள்ளை பொருளை எடுத்துக்கொண்டு நீ வந்து சந்தோஷப்படுறியோ அதே மாதிரி உன்னை நான் விடுவிப்பேன் நிச்சயமா. உன்னுடைய பிராணன் உனக்கு கிடைச்ச கொள்ளையா மாறும். நீ செத்து போவேன்னு டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க. உனக்கு உன்னுடைய சரீரத்தில் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைக்கு உன்னால தப்பிக்க முடியாதுன்னு எல்லா மருத்துவர்களும் மருத்துவ ஆய்வுகளும் ஆலோசனைகளும் சொல்லிடுச்சு. ஆனா நான் உன்னை நிச்சயமா விடுவிப்பேன். அல்லேலூயா. உன்னை நிச்சயமா நான் விடுவிப்பேன். அது விடுவிச்ச உடனே உன் ஜீவன் உனக்கு கிடைச்ச கொள்ளை பொருள் மாதிரி சந்தோஷமா இருக்கும். இந்த சரீர சுகத்தை யார் கொடுக்கிறது? இயேசு கொடுக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அடுத்தது ஒரு வசனத்தை நாம படிக்கலாம். யாத்திராகம புத்தகம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
ஆதலால் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி,
ஆதலால் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நானே கர்த்தர்,
நானே கர்த்தர், உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை
உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை
நீக்கி நான் உங்களை விடுவித்து
நீக்கி நான் உங்களை விடுவித்து
உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திற்கு நீங்களாக்கி
உங்களை அவர்கள் அடிமைத்தனத்துக்கு நீங்களாக்கி ஓங்கிய கையினாலும் மகா தண்டனையினாலும் உங்களை விடுவித்து உங்களை மீட்டு
ஓங்கிய கையினாலோ மகா தண்டனைகளினாலோ உங்களை மீட்டு உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு
எனக்கு ஜனங்களாக சேர்த்துக் கொண்டு உங்களுக்கு தேவனாயிருப்பேன்.
உங்களுக்கு தேவனாயிருப்பேன். உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை
உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின
நீக்கி உங்களை விடுவிக்கிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள்.
சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே அறிவீர்கள்.
நான் என்று அறிவீர்கள்.
அல்லேலூயா. உங்க மேல பிசாசு சுமத்தின சுமைய யாராலையும் நீக்க முடியல, கர்த்தர் நீக்கிறேன்னு சொல்றார். நீக்கி உங்களை விடுதலை ஆக்குறேன்னு சொல்றாரு. இது என்ன விடுதலை? சரீர விடுதலை. இப்படி ஒரு விடுவிக்கிற தெய்வத்தை நாம விடலாமா? எப்பயாவது அவரை பிடிச்சுக்கணும், அவரை பற்றி கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் வரட்டும், கர்த்தர் சுகம் கொடுத்துட்டு தான் இருக்கார். இந்த சபையில எத்தனையோ பேரை கர்த்தர் சுகம் கொடுத்துட்டு தான் இருக்கார். நேற்று அப்படி பார்த்தா கூட்டம் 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 கூட்டமா சுகம் பெறாங்க. ரொம்ப நாளாச்சு அந்த மாதிரி மீட்டிங் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இன்னைக்கு கடைசி நாள், முடிஞ்ச அப்படி பார்த்துட்டு வாங்க, பஸ் ஏறி போங்க. அல்லேலூயா. சேர்லாம் போட்டிருப்பாங்க. கஷ்டப்படுறவங்க வியாதி உள்ளவங்கள கூப்பிடுவாங்க. கூப்பிடும் போது நீங்க முன்னால போனீங்கன்னா உங்களுக்கு ஜெபம் பண்ணுவாங்க.
நல்ல கூட்டம் நேற்று, நல்ல அருமையான கூட்டம், அருமையா உங்களுக்கு எல்லாம் உதவி செய்ய நல்ல பாடல் ஆராதனை, அருமையா ஆண்டவருடைய வார்த்தைகள் கிடைக்குது, நல்ல சுகம் பெறாங்க. ஏன்னா இதெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் செய்யுது. அவர் பாருங்க, அவர் குறித்து ரவி ஆபிரகாம் குறித்து சொல்றாங்க, தன்னுடைய அழைப்பை பெற்று பெரிய ஒரு லாயரா இருந்திருக்கிறாரு, கவர்மெண்ட்ல வேலை செஞ்சிருக்காரு, ஃபேக்டரி வச்சிருந்திருக்கிறாரு. அவர் எல்லாத்தையுமே சொத்தெல்லாம் வித்துவிட்டு இந்த யெகோவா ராஃபாங்கிற ஊழியத்தை ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆஸ்திரேலியா பல தேசங்கள்ல, வெளி மாநிலங்கள்ல, வட மாநிலங்கள்ல எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி குருசேடு போட்டு ஜனங்களுக்கு சுகம் கொடுத்துட்டு வர்றார். அல்லேலூயா. இதெல்லாம் தேவனுடைய கிருபை. பாருங்க, அவர் பெற்ற சுகத்தை, அவர் பெற்ற சந்தோஷத்தை மற்றவங்க அனுபவிக்கணும்னு கர்த்தர் சொல்லும் போது ஒப்பு கொடுத்து வர்றாரு. நான் கூட அப்படித்தான். என்ன ஆண்டவர் சுகம் கொடுத்தாரு. எனக்கு சுகம் கொடுத்த உடனே என்ன அத்தோட விட்டுருங்க ஆண்டவரேன்னு நான் சொன்னேன். ஆண்டவர் சொன்னாரு, உனக்கு நான் சுகம் கொடுத்தேன், உன் மூலமா அநேகருக்கு சுகம் கொடுக்கணும், அதனால என் வேலைக்கு வா அப்படின்னு என்னை கூப்பிட்டு எவ்வளவு தொந்தரவு பண்ணி நான் அவரை விட்டுட்டு வழி விலகி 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 எஸ்கேப் எஸ்கேப் எஸ்கேப். ஆண்டவர் எஸ்கேப் பண்ற இடத்துல எல்லாம் போனார், அங்க வந்துட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசியில எனக்கு நல்ல துறையா தெரிஞ்சது சினிமா துறை. சினிமா துறையில பூந்தேன். அங்கதான் எனக்கு இருந்துச்சு. ஆண்டவர் சரியா போட்டாட்டி போட்டு தூக்கிட்டு வந்தார் வெளியில. சினிமா துறைக்குள்ள பூந்த உடனே எனக்கு அருவருப்பா இருந்துச்சு. அல்லேலூயா. அந்த ஸ்டுடியோக்குள்ளே இருந்து வெளியே வந்தேன். ஸ்டுடியோ பெரிய ஸ்டுடியோ, ஏவிஎம்முக்கு ஆப்போசிட், தேவி கலர் அப்படின்னு நினைக்கிறேன். குளம் பக்கம் தான், அந்த பக்கம் தான். அல்லேலூயா. அதெல்லாம் சினிமா வாய்ப்புக்காக அலைஞ்ச காலங்கள் அதெல்லாம். ஆண்டவர் என்னை தூக்கிட்டு வந்தார். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம கைனால தமிழ்நாட்டில் எத்தனையோ இடங்கள்ல எத்தனையோ கூட்டங்கள்ல பகிரங்கமா வெளியில சாட்சி சொல்லுகிற அளவுக்கு அற்புதங்களை செய்து விடுதலையாக்கி இருக்கிறார். ஏன் சுருக்கமா சொல்ல போனா, கேட்டவரம்பாளையம் முழுவதிலும் எத்தனையோ பேர் படுவியாதியில செத்துருவாங்கன்னு டாக்டர் ஒதுக்கி விட்டதெல்லாம் சுகமாக்கி வச்சிருக்கேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கிட்னி போனதை சுகமாக்கி இருக்கேன். எய்ட்ஸ்னுடைய கடைசி கட்டம் என்ன?
ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு கடுமையான காய்ச்சல் வரும், அப்படியே வயிற்று போக்கு வரும், அப்படியே அந்த ரத்தமெல்லாம் உடம்பெல்லாம் கரைஞ்சி கரைஞ்சி வந்து கடைசியில செத்துருவாங்கன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட வியாதிஸ்தரையெல்லாம் கர்த்தர் ஒரே நாள்ல சுகமாக்கினார் இந்த ஊழியத்துல. அல்லேலூயா. இந்த ஊழியத்தின் மூலமா சுகமாக்கப்பட்டவருடைய எண்ணிக்கை எத்தனையோ எத்தனையோ எத்தனையோ. ஆமென், அல்லேலூயா. பாருங்க, 3 நாள் கூட்டம் நடத்துறாரு குரூசேடுல. அப்படி அவ்வளவு பேர் வர்ற கூட்டத்துல ஒரு குறிப்பிட்ட நேரங்கள் ஏராளமானவர்களை சுகமாக்குறார் ஆண்டவர். பாருங்க, இதெல்லாம் ஆண்டவர் கடைசி காலத்துல செய்கிற அற்புதம். கர்த்தர் உங்களை விடுதலையாக்குறேன்னு சொல்றார். ஆமென், அல்லேலூயா. அடுத்து சங்கீதம் 82:4. சங்கீதம் 82:4. சரீர விடுதலையினுடைய அடுத்த குறிப்பு சங்கீதம் 82:4.
பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவியுங்கள்.
பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவியுங்கள். அல்லேலூயா. ஊழியத்துக்கு, ஊழியக்காரங்களுக்கு ஆண்டவர் சொல்ற வாக்குத்தத்தம் அதுதான். நான் உங்களோட இருக்கேன்லப்பா, உங்கள்கிட்ட நான் இருக்கேன், உங்களோடைய வசனம் இருக்குது. நீங்க பலவீனரை என்ன செய்யுங்க படிமா? வசனத்தை கரெக்டா வச்சுக்கிட்டே இருக்கணும். நான் டக்குன்னு சொல்ல ஆரம்பிக்கும் நீ திரும்ப சொல்லணும். படி.
பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து.
பாருங்க, பலவீனனை விடுவீங்க. அப்ப பலவீனனை பலவீனத்திலிருந்து விடுவித்து பலவானா மாத்தணும். எளியவனை விடுவித்து எளியவனை பணக்காரனாக்கணும். அல்லேலூயா. எளியவனை கர்த்தர் பணக்காரனாக்குறார் தெரியுமா உங்களுக்கு? சோதரம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்றுக்குமே உதவாத, ஒன்றுமில்லாத, ஒரு நாள் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டவர்களை எல்லாம் கர்த்தர் தூக்கி எடுத்து அவர்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர்கள் மூலமா இன்னைக்கு எத்தனையோ அநாத பிள்ளைகளை எடுத்து வளர்க்கிறாங்க. எத்தனையோ முதியவர்களை எடுத்து அவர்களுக்கு பராமரிப்பு கொடுக்கிறாங்க. எத்தனையோ ஏழைகளுக்கு போய் ஜெபம் பண்ணி அநேகரை எளிய நிலையிலிருந்து விடுவித்திருக்கிறாங்க. ஆமென், அல்லேலூயா. பாருங்க, சொத்தை வித்துவிட்டு அநேகர் சுகமாகட்டும்னு வந்து கூட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு நேத்து. பல காரியங்கள் எனக்கு மகிழ்ச்சியா இருந்தது. பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவ்வளவு கூட்டத்துக்கு முன் பின்னால உட்காந்துட்டேன். அல்லேலூயா. இல்ல மேடைக்கு வரல கூப்பிட்டாங்க. இல்லை இங்கே உட்கார்றதுக்கு எனக்கு விருப்பம், இங்கே உட்காந்துட்டேன், பார்த்துக்கிட்டே இருந்தேன். அல்லேலூயா. எல்லாம் மேடையில ஓடுது, அது தனக்கு உடம்புல ஏற்பட்ட சுகத்தை சொல்ல மேடைக்கு ஓடுதுங்க எல்லாம். ஏன்? கர்த்தர் கிரியை செய்தார். கர்த்தர் கிரியை செய்தார். அல்லேலூயா. ஆண்டவர் பலவீனனை பலப்படுத்தி எளியவனை விடுவித்து. எதுல இருந்து விடுவிக்கணும்? இந்த ஏழ்மை, தரித்திரம், இந்த கஷ்டம், நஷ்டம், எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை. நான் சொன்னேன் சற்குணாட்ட, ரேஷன் அரிசி சாப்பிட்டு இருந்தாங்க பிள்ளைங்களாம், ரொம்ப கஷ்டம், வருமானம் இல்லை, அது சம்பாதிச்சாதான் வருமானம். அப்படி கஷ்டப்பட்டு செஞ்ச இருக்கிற டைம்ல நான் சொன்னேன், இனி கடை சாப்பாடு கடை அரிசி சாப்பிடுவீங்க, கண்டிப்பா ஆண்டவர் உதவி செய்வார். செஞ்சாரு. அல்லேலூயா. செஞ்சாரு. அதை அப்படியே நம்ம விசுவாசத்துல தக்க வச்சுக்கணும். கர்த்தர் கொடுத்துட்டாரு. கர்த்தர் அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தது பிறகு நம்ம என்ன பண்ணோம்? குடியரசி காணிக்கையை கர்த்தருக்கு என்று கொடுக்கணும். இப்பெல்லாம் கொடுக்கறது இல்லை. அதனால வறண்டு போயிடுச்சு போல இருக்கு. குடியரசி காணிக்கையை கர்த்தருக்கு என்று எடுத்து வச்சு கொடுக்கணும். மாவுல தசமபாகம் காணிக்கைகளை கொடுக்கணும். எண்ணெயில கொடுக்கணும். தானியத்துல கொடுக்கணும். கனி வகைகள்ல கொடுக்கணும். அல்லேலூயா. முதல் பழுத்த கனியை கொடுக்கணும். முதல்ல முட்டையிட்ட கோழியை முட்டையிட்டதை முதல் முட்டையை ஆண்டவருடைய சமூகத்துல கொண்டு வந்து வைக்கணும். முதல் பழுத்த கொலையை கொண்டு வந்து வைக்கணும். நம்ம பஞ்சவர்ணக்கெல்லாம் அப்படியே பெரிய கொலையா அப்படியே கொண்டு வந்து வச்சிருவாங்க. அவங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இதெல்லாம் கர்த்தர் பார்த்துட்டு இருக்காரு. இதெல்லாம் கர்த்தர் கணக்குல வச்சிருக்காரு. நான் சொல்றது இல்ல, அவர் கணக்குல வச்சிருக்காரு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி ஒவ்வொருத்தரும் செஞ்சு பாருங்க, கர்த்தர் உங்களை எளிமையிலிருந்து தூக்கி எடுத்துருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபிக்க போறோம். முதல்ல சரீர விடுதலையை சொல்லி, இனி ஆவியின் விடுதலையும் ஆத்மாவின் விடுதலையும் உங்களுக்கு நான் சொல்லணும். ஆனா டைம் போதும். அல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்க போறோம். முழங்கால் போடுங்க. ஆண்டவரே, இப்ப சொன்ன சரீர சுகம், எரேமியா 33:6 ஒருத்தர் எடுத்து படிங்க. எரேமியா 33:6.
இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும்
இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி
ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும்
அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவோம்.
சத்தியத்தையும்
பாருங்க, சௌக்கியம் கொடுப்பாரு, ஆரோக்கியம் கொடுப்பாரு, பரிபூர்ண சமாதானம் கொடுப்பாரு, சத்தியத்தை வெளிப்படுத்துவார். ஏன்னா இந்த மூணுமே நிலைச்சிருக்கணுமானா அதுக்கு மேல என்ன இருக்கணும்? சத்தியம் இருக்கணும். சத்தியம்னா வேத சத்தியம், வசனமே சத்தியம். வார்த்தைகளை உள்ள வச்சிருக்கணும். அதுக்குதான் பைபிள் வசனத்தை உள்ள வைங்க, வார்த்தைகளை மனசுக்குள்ள வைங்க, ஆண்டவருடைய வார்த்தைகளை உள்ள பயிற்சி எடுங்க, அதை மனப்பாடம் பண்ண பழங்கன்னு இப்பயே எங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறோம் நாங்க. டேய் ஒழுங்கா ஒழுங்கா முழங்கால போடுங்க. அல்லேலூயா. இப்படிதான் நம்ம பிள்ளைகளை வந்தா 10 வசனம் 5 வசனம் சொல்லு, 5 வசனம் மனப்பாடம் பண்ணி சொல்றாங்க. இப்ப பாருங்க, ஒரு வசனம் கூட சொல்ல மாட்டாங்க. ஆனா இப்ப 5 வசனம் மனப்பாடம் பண்ணி சொல்ல பழகிட்டாங்க. இனி இந்த பிள்ளைகளை 10 வசனம் சொல்ல பழகுறோம். ஏன்? இந்த வசனம் உள்ளே இருக்கும்போது சத்தியமானது சமாதானத்தையும் சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் உள்ளத்துக்குள்ள காத்துக்கிட்டு இருக்கும். ஆமென். எல்லாரும் ஜெபிங்க, ஆண்டவரே எனக்கு இன்றைக்கு சரீர விடுதலை வேணும், எனக்கு இன்றைக்கு சரீரத்துல ஒரு பெரிய விடுதலை வேணும், என் சரீரத்துல ஒரு கட்டு அறுபடணும். எல்லாரும் ஜெபிங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. எங்க சரீர கட்டுகளை அறுத்து போடும், எங்களுக்கு விடுதலை தாரும், சரீர விடுதலை தாரும். எல்லாரும் முழங்கால் படிக்கிட்டு ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் முழங்கால் படிக்கிட்டு ஆண்டவரே கைகளை ஏந்தி ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் கைகளை ஏந்தி, ஏசப்பா எங்களுக்கு சரீர சுகம் வேணும், சரீர விடுதலை வேணும், எளிமையில் இருந்து ஒரு விடுதலை வேணும், என்ன வசதி உள்ளவனா மாத்தணும், தரித்திரம் நீங்கணும், வறுமை நீங்கணும், ஆண்டவரே சமாதான கேடு நீங்கணும், ஆண்டவரே எங்க வாழ்க்கையில அப்பா சௌக்கியமற்ற நிலைமை மாறணும், ஆண்டவரே அப்பா பலனற்ற நிலைமை மாறணும், சுகமற்ற நிலைமை மாறி விடுதலை தாரு. எல்லாரும் கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஏசப்பா எங்களுக்கு சுகம் தாங்க, எங்களுக்கு விடுதலை தாங்க, விடுதலை தாங்க, விடுதலை தாங்க ஆண்டவரே. யெகோவா ராப்பா விடுதலை தாங்கன்னு சொல்லுங்க எல்லாரும். யெகோவா ராப்பான்னு சொல்லுங்க எல்லாரும். யெகோவா ராப்பா ஸ்தோத்திரம், யெகோவா ராப்பா ஸ்தோத்திரம், யெகோவா ராப்பா ஸ்தோத்திரம், யெகோவா ராப்பா ஸ்தோத்திரம் சொல்லுங்க எல்லாரும். யெகோவா ராப்பா என் சரீர விடுதலை தாரும், யெகோவா ராப்பா என் சரீரத்தில் விடுதலை தாரும், விடுதலை தாரும். ஆமென், ஆமென், ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கட்டுகள் அறுக்கப்படுவதாக, இயேசுவின் நாமத்தில் தடைகள் உடைவதாக, இயேசுவின் நாமத்தில் வியாதிகள் குணமாவதாக, மனதின் சமாதான கேடு மாறி சமாதானம் உண்டாவதாக, சௌக்கியம் உண்டாவதாக, ஆரோக்கியம் உண்டாவதாக. ஆமென், ஆமென். விடுதலை உண்டாகட்டும். சபையில் உள்ள எல்லாருக்கும் விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். உம்மை நம்பினபடியினால் அவர்களை விடுவியும், உம்மை நம்புகிற பிள்ளைகளை விடுவியும் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya.